ஒருவன் தனக்கு ஏற்பட்ட மன கஷ்டத்திற்கு தீர்வு காண தன் ஊரில் உள்ள ஒரு பெரிய மகானை சந்திக்க சென்றான். அந்த மகான் அவனை வரவேற்று அவனுக்கு வேண்டிய உபதேசத்தை வழங்கி அனுப்பி வைத்தார். உபதேசத்தை பெற்றுக்கொண்ட அவன் அதன்படி தன் வாழ்க்கையை வாழத் தொடங்கினான். அவனது மன கஷ்டம் தீர்ந்தது. மீண்டும் அந்த மகானை சந்தித்து அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு வீடு திரும்பினான். அதன் பிறகு அவன் அந்த மகானை சந்திக்கவும் இல்லை. அந்த மகானுக்கும் இவனை பற்றிய சிந்தனை இல்லை. ஆனால் அவன் அந்த மகான் உபதேசித்த வார்த்தைகளை மனதில் நிறுத்தி அதனை கடைபிடித்து வாழ்ந்து வந்தான். அவன் அந்த மகானின் வார்த்தைகளை மட்டுமே மனதில் சுமந்தானே தவிர மகானை அல்ல. தனக்கு உபதேசம் வழங்கி தன்னுடைய வாழ்வை மாற்றிய அந்த மகானுக்கு இவன் அளித்த குரு காணிக்கை எது தெரியுமா? அவர் சொல்படி நடந்தது மட்டுமே. ஆமாம், அந்த மகான் இவனுக்கு அளித்த உபதேசத்தை சரியாக உள்வாங்கி அதை செயல்படுத்தி மாற்றத்தை அடைந்தது மட்டுமே இவன் அவருக்கு செலுத்திய குரு காணிக்கை. வேறு எதுவுமே குரு காணிக்கையில் சேராது. அது பொன்னோ பொருளோ எதுவாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் குரு காணிக்கை அல்ல. குருவின் வார்த்தையை உள்வாங்கி அதனை செயலுக்கு கொண்டு வருபவனே சிறந்த சீடன். குருவின் பெருமையை மற்றவர்களிடம் எந்நேரமும் பறைசாற்றி கொண்டிருப்பவனும் தன்னுடைய குரு மட்டுமே மிகவும் சிறந்தவர் என்றும் மற்ற குருமார்களை பற்றி குறை கூறி கொண்டிருப்பவனும் சீடத்தன்மையை இழக்கிறான். மாறாக அவன் அந்த குருவிற்கு அடிமையாகிறான். சீடத்தன்மையை மறந்து அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கிறான். யோசித்து பாருங்கள், நம்மில் எத்தனை பேர் குருவின் வார்த்தைகளை உள்வாங்கி அதன்படி நடக்கிறோம்? நம்மில் எத்தனை பேர் குருவின் வார்த்தைகளை உள்வாங்கி அதன்படி நடக்காமல் வெறுமனே குரு புகழை மட்டும் பாடிக்கொண்டிருக்கிறோம்? நீங்கள் சீடனா அடிமையா? முடிவு உங்கள் கைகளில்.